இடம்பொருள் நேயர்களுக்கு வணக்கம். விஜய் டிவியில் வந்து ஒரு 3 சீரியல் வந்து புதுசாக லான்ச் ஆக போகுது அப்படிங்கிற நிலையில் வந்து 3 சீரியல் லான்ச் ஆக போகுதுன்னா எந்த சீரியல் முடிய போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. 2 சீரியல் முடியிற நிலைமையில் இருக்குது. சீரியல் வந்து போகிற போக்கில் பார்த்தா வந்து முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. மகாநதி, பாக்கியலட்சுமி இது ரெண்டும் வந்து முடியுது அப்படிங்கிற மாதிரி வந்து வச்சுக்கிட்டாலும் இன்னும் ஒரு சீரியல் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல, அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொன்னி, சக்திவேல். இதுக்கெல்லாம் வந்து டிஆர்பியில் வந்து ரொம்ப லோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. லோவான ரேட்டிங்ஸ் தான் வந்துட்டுருக்கு. நெகட்டிவ் டாக்கும் இருக்குது. அப்படிங்கிறனால வந்து பாக்கியலட்சுமி எடுத்துக்கிட்டோம்னா 1300 எபிசோடுக்கு மேலே போயிடுச்சு. ஸோ முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இதெல்லாம் தான் இதனால தான் வந்து இந்த சீரியல்ஸ் வந்து ரீப்ளேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இந்த 4 சீரியலில் வந்து இது 3 வந்து ரீப்ளேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. எந்த சீரியல் ரீப்ளேஸ் ஆகுது அப்படிங்கிறத எந்தெந்த டைமிங்கில் வரப்போகுது, பிக் பாஸ் முடியிற அந்த 1 மணி நேரம் பிக் பாஸ் போட்டுட்ருக்காங்கல்ல அந்த 1 மணி நேரமும் வந்து இருக்குது அப்படிங்கிறனால அது ரெண்டில் வந்து அந்த 1 மணி நேரத்தில் வந்து 2 சீரியல் போடலாம் அப்படிங்கிற நிலை இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்னென்ன சீரியல் புதுசாக வரப்போகுது, எது ஆட் ஆக போகுது அப்படிங்கிறத. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எந்த சீரியல் முடிஞ்சால் நல்லாயிருக்கும், இந்த சீரியல் நல்லாவே இல்லைப்பா, இதை முடிச்சு விட்டு புது சீரியல் போடுங்க அப்படின்னு ஏதாவது உங்களோட தாட் இது அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.